என்னது?
எண்ணெய் நாங்கள் எனக்கு வச்சு விடுப்பா.
ஆ?
அம்மிச்சிக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சு விட்றா.
ஐயோ போச்சு.
நீ தான் ஊசி பிள்ளை, நான் நல்ல பிள்ளை.
ஏய், அடிக்கக்கூடாது. குளிச்சாதான் எண்ணெய் கொடுப்பியா? நீ குளிச்சிட்டியா? யார் குளிச்சு விட்டா உனக்கு? அம்ச்சி அம்மாவா? இப்போ எண்ணெய் எதுக்கு எடுத்து வச்சிட்டு இருக்கிற கையில்? அம்மா வச்சுட்டா பாப்பாக்கு வைக்கலையா? அதனால் நீ வைக்க போறியா? ம் ம். ம்.
நீ தான் அடிக்கிறியாச்சு.
குளிச்சுட்டு வந்தீங்கன்னா கொடுப்போம்.
ஓ, குளிக்கணுமா? நான் குளிச்சிட்டனே. ஆ, குளிச்சுட்டேன்.
போ, குளிச்சுட்ட. பழைய ட்ரெஸ் போடக்கூடாது, புது ட்ரெஸ் போட்டால் தருவோம்.
அட, இது புதுசுல. புதுசு சாமி. பழசுக்கு அப்போ புதுசு எடுத்து கொடு. எடுத்து கொடு. அங்கே இருக்குதா புதுசு?
ஏ, புதுசு எடுத்துக்கணுன்னே இது பழசு இல்லையாம்மா, இது புதுசாம்மா, பழசுலாம் அங்கே இருக்காம்மா, சூப்பராக இருக்காம்மா இது.
இல்லை, இது பழசு. இது துணி பழசு, புது துணியை எடுத்து கொடு. ஆ, இது பழசு, எனக்கு புதுசாக ஒரு துணி எடுத்துட்டு வா.
எங்கே போய் எடுத்துகிட்டு வருவ? அங்கே இல்லையா, கடையிலேருந்து எடுத்துகிட்டு வருதாம்மா.
கடையில் போய் எடுத்துட்டு வா.
கடைக்கு போய் எடுத்துகிட்டு வான்னா எங்கே போகிற? ஆ? அதுதான் சீலை வாங்குறதுக்கு இங்கே போகக்கூடாது, கீழே போய் போ, கடைக்கு போ.
திருப்பூர் போ.
திருப்பூர் போய் வாங்கிட்டு வா. எங்கே இருக்குது? எங்கே இருக்கு? எது கடை? ஓ, அது கடையா? ஆஹா. வாங்கிட்டு வா. கொடுத்தா வாங்கிட்டு வந்துடுவியா? ஆஹா.
கேளு, ஒரு சீலை ஒன்று ஒரு சீலை ஒன்று கொடுங்க அம்ச்சிக்கு.
ஒன்று.
ஒன்று கொடுங்க அம்ச்சிக்கு வேணும்.
அஞ்சு ஒன்று குத்த.
காசு கொடு, அப்போ தான் தருவாங்க.
தரா காது குத்து.
ஓ, தந்தா காசு தருவியா?
ஆமா.
ம், கொடுத்துட்டு வா, காசு கொடுத்துட்டு வா.
ஆ கோத்த.
ம், சேலை வாங்கியாச்சா? ம்.
ஓ, சீலை இதுதான் சீலையா? பொய் சொல்லக்கூடாது. அம்ச்சி கட்டு போட்டிருக்குது. நல்ல சீலை எடுத்து வா, அப்போ தான் நம்ம ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக முடியும்.
சரி, உன் பேர் என்ன?
இல்ல பாபா.
நிலா பாப்பா.
நிலா பாப்பா, நேற்று நிலா பார்த்து ஒரு பாட்டு பண்ணில, அந்த பாட்டு பாடு. இங்கே என்ன பாரு, அந்த ஓடி வந்து இல்லை, நிலா நிலா ஓடி வா.
போடண்டே. அம்மா, என்ன பூஜை அந்த அப்பு போட்டு கட்ட மின்னி கப்பல் அம்மா.
ம்.